Hello friends, I am Engineer Vimal from Delta Builders. இன்றைக்கி மழை காலத்தில் நம்ம வீடு கட்ட ஆரம்பித்தோம்னா நமக்கு என்னென்ன மெரிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகேவா? நீங்கள் நிறைய தடவை பார்த்துருக்கலாம், மழை காலத்தில் வீடு கட்டினோம்னா நமக்கு டிமெரிட்ஸ் தான் அதிகம், நிறைய பிரச்சனைகள் வரும், ஒர்க்கெல்லாம் ஒழுங்காக பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருக்கலாம். எஸ், அது வந்து உண்மைதான். ஆனால் இந்த நெகட்டிவிட்டிஸ் மத்தியிலையும் சில பாசிட்டிவிட்டிஸும் மழை காலத்தில் நம்ம வீடு கட்டினோம்னா நமக்கு இருக்குது. அதை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? நீங்கள் அடுத்த வருஷத்தில் வீடு கட்டுறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மழை காலத்தில் நம்ம வீடு கட்டினோம்னா நமக்கு கிடைக்கிற முதல் பெனிஃபிட்டே வந்து பார்த்திங்கன்னா க்யூரிங் தான். க்யூரிங்க்கு நமக்கு பஞ்சமே வந்து இருக்காது. க்யூரிங்கிறது ரொம்பவே ஒரு இம்பார்ட்டான ஒரு ஆஸ்பெக்ட் நம்ம பில்டிங்கில். நம்ம வந்து கோடை காலத்துலலாம் வீடு கட்ட ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் தண்ணி பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு நமக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம வந்து மூணு வேளை விட வேண்டியது வந்து ஒரு வேளைக்கு மட்டும் விடுற மாதிரி இருக்கும். சில நேரத்தில் அது வந்து ஒரு வேளை கூட நம்ம கட்டடத்துக்கு தண்ணி காட்டாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். ஓகேவா? அந்த பிரச்சனை மழை காலத்தில் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இருக்காது. ஓகேவா? ஆனால் அதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணணும். ஓகேவா? அதாவது மழை காலத்தில் வந்துட்டு நீங்கள் அப்போ வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடாது. குழி எடுத்து ஆரம்பிக்கிறது ரொம்பவே வந்து சிக்கலாக இருக்கும். நீங்கள் மழை காலத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா, அதாவது அக்டோபர் நவம்பரில் ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஃபவுண்டேஷன் ஒர்க் வந்து ஆரம்பிச்சிருங்க. ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சுட்டு கிரேடு பீம் வரைக்கும் கொண்டாந்து நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எல்லாமே ஈஸி தான். ஓகேவா? அது வரைக்கும் கொண்டு வர்றது தான் கஷ்டம். நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். நீங்கள் கிரேடு பீம் வரைக்கும் கொண்டு வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரிக் ஒர்க் தான் பண்ண போகிறோம். ஓகேவா? மழை இல்லாத டைமில் பிரிக் ஒர்க் வந்து நம்ம பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் க்யூரிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிரமப்படவே தேவையில்ல. மழை இருக்கிறப்ப க்யூரிங் பண்ண தேவையில்ல, மழை இல்லாதப்ப மட்டும் க்யூரிங் பண்ணால் போதும். ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் பேஸ்மெண்ட் லெவலில் வந்துட்டு நீங்கள் மழை காலத்தில் கொண்டாந்து நிப்பாட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்சால்டேஷன் வந்துட்டு ப்ராப்பராக வந்து நடக்கும். நீங்கள் பயப்படவே வந்து தேவையில்ல. நம்ம வந்து மோட்ரு தண்ணி வந்து பத்துமா, நம்ம வந்து லாரியில் தண்ணி கொண்டு வந்து வைக்கணுமா, இப்படி பல யோசனைகள் வந்துட்டு உங்களுக்கு அந்த பேஸ்மெண்ட் கன்சால்டேஷன், கிராவல் கன்சால்டேஷன் அப்போ நமக்கு வரும், நிறையா பேருக்கு வரும். அதை வந்துட்டு நீங்கள் மழை காலத்தில் வந்து கரெக்டாக அதை பிளான் பண்ணி கொண்டு வந்துட்டிங்கன்னா, பில்டிங் அந்த ஸ்டேஜில் கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ஸோ ப்ராப்பராக வந்து கன்சால்டேஷன் ஆகும். ஓகேவா? நீங்கள் சிரமப்படவே வந்து தேவையில்ல. அதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் கிளவராக வந்து யோசிச்சு உங்கள் பில்டிங்கை வந்துட்டு ரூஃப் ஸ்டேஜில் வந்து கொண்டாந்து நிப்பாட்டிட்டிங்கன்னா, மழை காலத்தில் வந்துட்டு நிப்பாட்டிட்டிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டு தான். நம்ம வந்து தண்ணி விடணும்னு தேவை இருக்காது.
நமக்கு வந்து க்யூரிங் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்சல்யூட்லி. அதுக்கப்புறம் உங்கள் பில்டிங்கை பிளாஸ்டிங் ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வர்ற பிளானை வந்து இந்த மழை காலத்தில் பண்ணிங்கன்னா அதுவுமே எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் தான். ஸோ பிளாஸ்டிங்க்கும் வந்துட்டு நமக்கு க்யூரிங் அதிகமாக பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் மழை காலத்தில் உங்கள் ஒர்க் வந்து தேங்கக்கூடாது அப்படின்னு வந்து நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிறைய வழிகள் இருக்குது. இந்த பிளாஸ்டிக் வரைக்கும் கொண்டாந்து நிப்பாட்டிட்டீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ மழை பெய்யுது, க்யூரிங் நடக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து டைல்ஸ் ஒர்க்கு கூட பார்க்கலாம், இன்னரில் வந்துட்டு பிளான் பண்ணிக்கலாம், ஒயர் புல்லிங் ஒர்க் வந்து பிளான் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ப்ளம்பிங் ஒர்க்கு இல்லைனா எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுவுமே பிளான் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு பிளான் பண்ண முடியாத ஒர்க் வந்து என்ன அப்படின்னு வந்து நீங்கள் யோசிச்சிங்கன்னா மழை காலத்தில் பெயிண்டிங் ஒர்க்கு தான். ஸோ அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் வெயில் அடிக்கணும். கோடை காலமாக இருந்தால் ரொம்பவே வந்து பெட்ரு. ஓகேவா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, மழை காலத்தில் வந்துட்டு நம்ம இன்னரில் அடிச்சுக்கலாம், வெளில தானே மழை பெய்யுது, இன்னரில் அடித்தா பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இன்னரில் வந்து அடிப்பாங்க. அது கூடவே கூடாதுங்க. கண்டிப்பாக வந்து சீப்பேஜ் வந்து ஒரு சில இடத்துல இருக்கும். நீங்கள் அதை கவனிக்காமல் அந்த இடத்துல பெயிண்டிங் பண்ணிட்டீங்கன்னா காலப்போக்கில் கொஞ்சம் நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து உறிஞ்சி விழுந்துடும். ஓகேவா? ஸோ அதனால் பெயிண்டிங் ஒர்க் மட்டும் நீங்கள் பிளான் பண்ணிக்க வேணாம். மற்றபடி நீங்கள் ப்ராப்பரான பிளானோட நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிங்கன்னா மழை காலத்தை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்ல. மழை காலத்துலேயும் உங்கள் ஒர்க்கு உங்கள் வீட்டில் வந்து நடக்கும். ஓகேவா? நீங்கள் நினச்சபடி நீங்கள் நினச்ச ஸ்கெடியூலில் உங்கள் வீட்டை வந்து கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனில் ப்ராப்பரான பிளானோட எங்களுக்கு வந்து நீங்கள் கட்டித்தரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் லீவ் பண்ணுறோம். இதை தவிர கன்ஸ்ட்ரக்ஷனை தவிர நம்ம ஆல் பிளானிங் ஒர்க்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்ரூவல் ஒர்க்கும் வந்து பண்ணிகிட்ருக்கோம், ஹோம் லோன்ஸ்க்குமே வந்துட்டு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆல் சர்வீசஸ் வந்துட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நீடு இருக்கிறவங்க எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட பெட்டரான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then stay tuned with Delta Builders. Bye bye, see you then.